நம்ம வீட்டு பிரச்சனை, நம்ம தெரு பிரச்சனை, நம்ம மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகள், நம்ம தொகுதியில் நடக்கிற பிரச்சனை, இதெல்லாம் வந்து அங்கேயே காலங்காலமாக இருக்கிற மக்களுக்கு தான் வந்து எல்லா விஷயமுமே தெரியும். அந்த தொகுதியில் யார் நல்லவங்க கெட்டவங்க, யார் மக்களுக்காக சேவை செய்கிறாங்க, யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தான் தெரியும். இந்த விருந்தாளியாக வர்றவனுங்களுக்கும் வேலை தேடி இங்கே வர்றவங்களுக்கும் வந்து எது தெரியும்? இதை பற்றி தெரியுமா? தலையும் புரியாது, வாலும் புரியாது. நாங்கள் வந்து அதாவது வந்து அரசியல் சட்டத்தில் வந்து அப்படியே புதுமையை புகுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இப்போது எந்த தொகுதி யார் அங்கே இருக்காங்களோ, வேலைக்கு வந்தவங்களாம் வந்து வீட்டுக்காரன் முடியுமா? வேலைக்கு வர்றவங்களாம் வீட்டுக்காரன் ஆகிட முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்குது வந்து. இது வந்து அந்தந்த தொகுதி மக்கள், அந்தந்த ஏரியா மக்களுடைய உரிமை. வாக்குச்சீட்டுங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய கஷ்ட நஷ்டங்கள் லாபங்கள்லாம் தெரியும். வரட்டும், யார் வேணாலும் இந்தியன் வந்து எங்கே வேணாலும் போய் தங்கலாம், பண்ணலாம், சம்பாதிக்கலாம். ரேஷன் அரிசி எங்கே வேணாலும் வாங்கிட்டான், தங்கிக்கிட்டான், பிள்ளைங்களை படிக்க வைக்கிட்டான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாக்குரிமைங்கிறது வந்து அங்கேயே குடியிருக்கிறவங்களுக்கு தான் அந்த லாப நஷ்டங்கள்லாம் தெரியும். இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு வந்து துணை போகுது, இந்த ஆட்சியாளருக்கு வந்து துணை போகுது. ஏற்கனவே இந்த ஞான சூனியங்கள்லாம் தேர்ந்தெடுத்து தான் இந்த நாடே வந்து இப்போ நாசமாக போய்கிட்டு இருக்குது. இதில் இன்னமும் வந்து கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கிறது இந்த சவுத் இந்தியாவில் இருக்கிறது சவுத் இந்தியா தான். அதையும் கெடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி திட்டங்களை போட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் காலி பண்ணுறதுக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து முடிவு பண்ணியிருக்கு. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தாமாகவே முன் வந்து ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்தை வந்து முளையிலேயே கிள்ளி எறியணும்.